Friends, welcome to Yashikar. நம்மளோட விஜய் டிவியில் அடுத்தடுத்து 3-4 சீரியல்ஸ் வந்து லிஸ்ட்டில் இருக்குது வர்றதுக்கு. உங்கள் எல்லாருக்குமே தெரியும், கண்மணி அன்புடன் அப்படின்னு சொல்லி புதுசாக ஒரு சீரியலோட ப்ரொமோ வந்து ரிலீஸ் ஆகிட்டு இருந்திருக்கு. 3-4 சீரியல்ஸ் வரப்போகிறதா சொல்கிறாங்க. என்னென்ன சீரியல் முடிய போகுது அப்படிங்கிற டவுட் வேற நிறைய பேருக்கு எழும்பியிருக்கு. இந்த கண்மணி அன்புடன் அந்த சீரியல் இல்லாமல் இன்னும் ஒரு சீரியலோட ஷூட்டிங்கும் வந்து ரொம்பவே பரபரப்பாக போயிட்டுருக்கு. New serial heroine அப்படின்னு சொல்லி ரீசெண்டாக ஒரு போஸ்ட் ஒன்று ஷேர் ஆயிருந்துச்சு சோஷியல் மீடியாவில். இது யார் என்ன அப்படின்னு எனக்கு சத்தியமாக தெரியலை. அங்கே உட்காந்துட்டு இருக்க அந்த ஹீரோயின் நான் இது வரைக்கும் பார்த்த ஃபேஸாகவே இல்லை. நானும் ரொம்ப கஷ்டப்பட்டேன் யார் இவங்க அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு. உங்களில் யாருக்காவது அவங்கள ஐடென்டிஃபை தெரியுது அப்படின்னா எனக்கு சொல்லுங்கள், யார் இவங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏதாவது சீரியலில் இல்லை ஷோவில் எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா இவங்களை இதுக்கு முன்னாடி அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் 100% கன்ஃபார்மான நியூஸ் என்ன அப்படின்னா, இவங்க விஜய் டிவி சீரியலில் ஹீரோயினாக தான் பண்ணுறாங்க. அப்கமிங் விஜய் டிவியில் ஒரு புது சீரியல் வரப்போகுது. அந்த சீரியலோட ஹீரோயின் இவங்க தான். அது மட்டும் கன்ஃபார்ம். ஆனால் என்ன ப்ரொடக்ஷன், ஹீரோயினோட நேம் எதுவுமே தெரியலை. கொஞ்சம் சீக்ரெட்டாக தான் வச்சிட்ருக்காங்க. எவ்வளோ கேட்டாலும் வரமாட்டேங்குது இன்ஃபர்மேஷன். உங்களுக்கு ஏதாச்சும் தோணுதா இந்த ஹீரோயினை பார்க்கும்போது? ஆனால் அவங்களோட சைட் போஸ்ட் மட்டும்தான் தெரிஞ்சுது, அதனால் கன்ஃபார்மாக தெரியலை யார் அப்படின்ட்டு. எனக்கு தெரிஞ்சு நம்மளோட விஜய் டிவியில் குளோபல் வில்லேஜஸ் ஒரு சீரியல் பண்ண போகிறதா சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி முத்தழகு சீரியல் ப்ரொடக்ஷன் ஒரு சீரியல் பண்ண போகிறதா சொல்லியிருந்தாங்க. இது இல்லாமல் இன்னும் ஒரு சில சீரியல்ஸ் எல்லாம் வர இருக்குது. பார்ப்போம், வெயிட் பண்ணி இன்ஃபர்மேஷன் கிடைக்குதா அப்படின்னு சொல்லிட்டு. கிடைச்சா கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு இந்த ஹீரோயின் யார் அப்படின்னு ஏதாவது கெஸ்ஸிங் இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.